பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம். Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கலெக்டர் அலுவலகம் அருகே மாலை ஐந்து மணியளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தலைவர் குமார், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் அருள் சுந்தரம் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாதேஸ்வரன், ராமச்சந்திரன், துரைசாமி, சிவசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேல்நிலைப்பள்ளி முதல்நிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாநில பிரச்சார செயலாளர் சேகர் வரவேற்றார். அரசு அலுவலர் ஒன்றிய மாநில துணைத் தலைவர் சங்கர், அரசு ஊழியர்கள் சங்க மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், நிதி பற்றாக்குறையால் நிறுத்தி வைக்கப்பட்ட சரண் விடுப்பு சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும், ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் வழங்கப்படாமல் உள்ள இருபத்தி ஓரு மாத நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும், இடைநிலை மற்றும் முதல் நிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டது. இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் மணி, பழனி, முருகன், பார்த்திபன், அருண்குமார், தயாநிதி, மாதேஸ்வரன், சுவாமிநாதன், தனசேகர், அசோக்குமார், மாதப்பன், குணசேகர், மாணிக்கம், ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொரோனாவை காரணம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்ட அகவிலைப்படி தொடர்ந்து இந்த ஆட்சியிலும் தள்ளி தள்ளி வழங்கப்பட்டது நாம் அனைவரும் அறிவோம். பழைய ஓய்வூதிய திட்டமே வேண்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் வேண்டாம் என்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் பல்வேறு போராட்டங்களை பல்வேறு சங்கங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தாலும், நான் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் யாரும் இந்த போராட்டங்களை நடத்த வேண்டிய அவசியமே இருக்காது என்று சொல்லிய முதலமைச்சர் இன்றும் பல்வேறு வாக்குறுதியிலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, சென்ற இடங்களிலெல்லாம் நான் உங்களுக்கு இந்த தன் பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதியத்தை திரும்ப அளிப்பேன் என்று கூறினீர்களே, இன்று அந்த வார்த்தைகள் எல்லாம் எங்கே போனது?